பணக்கார தங்கச்சி ஹரிதா ஏழை அக்காவான சந்திரிகா வீட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பணத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நானு கஷ்டப்பட்டு படிச்சு லட்சக்கணக்குல பணத்தை சம்பாதிக்கிறது உனக்கு குடுக்கறதுக்கு இல்ல, சிட்டில போய் வாழ்க்கை நடத்துறதுக்கு. நான் இப்ப உங்ககிட்ட லட்ச ரூபா காசு கேக்கல தங்கச்சி. வயல்ல வேலை செய்யறதுக்காக கடனா 50,000 ரூபா காசு கொடு, விளைச்சல் ஆனதுக்கு அப்புறம் குடுக்கறேன். அக்கா, ஒரு வேளை விளைச்சல் ஆகல அப்படின்னா? தங்கச்சி, என்னோட வயலு என்ன அப்படி கை விட்டுறாதுமா. அத நம்பிதான் நான் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்திலயும் அது எனக்கு மோசம் பண்ணல. அதனால நீ ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் இவ்ளோ கடனாளியா ஆனதுக்கு காரணம் உன்னோட படிப்பு தான். படிப்புக்காக தான் கடன் வாங்கினேன். 1 மினிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரும் கையில காசும் எடுத்துக்கிட்டு அக்கா கிட்ட கொடுத்து, அக்கா இந்த ஸ்டாம்ப் பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்து காசை வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா கண்ணுல கண்ணீர் விட்டுக்கிட்டு அவளோட தங்கச்சிய பார்த்து, இங்க பாரு தங்கச்சி, இந்த ஸ்டாம்ப் பேப்பரும் வேண்டாம், காசும் எனக்கு தேவையில்லை. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஏதாவது செஞ்சுக்கிறேன். நீ முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போ. ஹரிதா, உங்ககிட்ட காசு கேட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக ஸ்டாம்ப் பேப்பரை கொடுத்து அது மேல கையெழுத்து போட சொல்றியா? நீ இந்த வீட்ல இருக்கிறதே வேண்டாம். நீ வெளியே போய் எங்கேயாவது இருக்கிறியோ இல்லையோ, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. அக்கா, நான் உனக்கு காசு கொடுக்கலன்னு தானே இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்க. காசு கொடுத்திருந்தா நல்லா பேசிருப்பியா? போதும் தங்கச்சி, இதுக்கப்புறம் எதுவுமே பேசாத, முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா கோவமா வெளியே கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் சந்திரிகா எதுவுமே பேசாம அழுந்துகிட்டே சாமி முன்னாடி உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே எங்கேயுமே போவாம வீட்லயே படுத்துக்கிட்டு இருந்தா. அத கோபால் கவனிச்சான். இப்படி சந்திரிகா 2-3 நாள் எதுவுமே சாப்பிடாம ரொம்ப சோர்வா வீட்டு வாசப்படியில உக்காந்துருந்தா. அத கவனிச்ச கோபால் சந்திரிகாவை உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவ கூடியே இருந்து அவளை பாத்துக்கிட்டான். அவ இப்படி ஆவறதுக்கு காரணம் அவ தங்கச்சி ஹரிதான்னு புரிஞ்சுக்கிட்டான். உடனே கோபால் விவேக் கூட இருக்கிற ஹரிதாவை பாக்குறதுக்காக சிட்டிக்கு போய் சந்திரிகா தங்கச்சிக்காக எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டா, இப்ப சந்திரிகா எந்த நிலைமையில இருக்கிறான்னு எல்லாத்தையும் எடுத்து சொன்னான். நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என் அக்கா கூடயே இருக்கிற, வாங்க கோபால் போலாம். நான் உன் கூட வந்தா உங்க அக்காவுக்கு தெரிஞ்சிடும். நான் முன்னாடி போறேன், அதுக்கப்புறம் நீங்க பின்னாடி வாங்க. ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் பின்னாடி கார்லயே வந்துடுறேன். நான் உங்க கூட வந்தா அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சிரும்ல. இப்படி கோபால் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஹரிதா கார்ல வந்தா. சந்திரிகா அவளோட வீட்டை தள்ளி 3 வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற கவிதா வீட்டுக்கு வந்தா. கவிதா வெளியே உக்காந்துகிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சந்திரிகா, நான் முந்தா நேத்தே சொன்னேன்ல, எங்க அம்மா வேற உங்க வயல்ல வேலை செய்யறதுக்காக சம்பளத்தை முன்னாடியே வாங்கியிருக்காங்க அப்படின்னு. எங்க அம்மா உன் கூட வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க சந்திரிகா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவோட மூஞ்சி வாடியே போயிடுச்சு. அவ கண்ணீர் விட்டா. அத பார்த்த கவிதா, சந்திரிகா, சரி அழுவாதடி, இன்னைக்கு வர முடியாது, நாளைக்குல இருந்து வேணா வரேன். நீ போய் ரேணுகா வராளான்னு கேட்டு பாருடி அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா அங்கிருந்து கிளம்பி ரேணுகா வீட்டுக்கு வந்தா. ரேணுகா வாசப்படியிலே நின்னுக்கிட்டு இருந்தா. வந்துகிட்டு இருக்கிற சந்திரிகாவை பார்த்து, ஐயையோ என்னடா இது, சந்திரிகா என்னதான் பார்க்க வரா போல, இவ கூட வேலைக்கு போனா எனக்கு காசே கொடுக்க மாட்டா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃப்ரீயாவே வேலை செய்ய வச்சுக்கிட்டு காசு இல்லைன்னு சொல்லுவா. இப்ப என்ன பண்றது, ஏதாவது சொல்லி இவகிட்ட இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லி உடனே உள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள போனவ ஒரு துண்டை எடுத்து தோள் மேல போட்டுக்கிட்டு கையில டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு சந்திரிகா வர நேரம் பார்த்து வெளியே வந்தா. ஓஹோ, வந்துட்டியா சந்திரிகா, உன்னதான் பார்க்க வந்துகிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு நான் நீ தாண்டி, நான் கூப்பிடாமையே எனக்காக ரெடியாகி வந்திருக்க. நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு எனக்கு முன்னாடி என்னோட வயல்ல வேலை செய்ய ரெடியாகி வந்துட்டியா? ஐயோ சந்திரிகா, உன்னோட வயல்ல வேலை செய்யறதுக்காக நான் வரல. சந்திரையா அவங்க வீட்டு மாங்காய் தோப்புல மாங்காய் பெரிக்கிறதுக்காக என்ன கூப்பிட்டாங்க, அதுக்கு தாண்டி ரெடியாகி நின்னு இருக்கேன். வேலைக்கு வர சொல்லி 2 நாளுக்கு முன்னாடியே சம்பளத்தை கொடுத்துட்டாங்கடி. அது மட்டும் இல்லடி, சந்திரையாவோட மாங்காய் தோப்புல மாங்காய் பழம் பெரிக்கிறதுக்கு போனா ஒரு கூட நிறைய மாங்காய் பழத்தை ஃப்ரீயா குடுக்கறாங்கன்னு வேற சொன்னாங்கடி. சரி பரவாயில்லடி, இப்ப போகாதேன்னு சொன்னா எனக்காக நீ போகாம இருந்துருவியா என்ன? இப்படி சந்திரிகா கவலையோட அவளோட வயலுகிட்ட வந்தா. காஞ்சி போயிருக்கிற அவளோட வயலை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த கோபாலு சந்திரிகா கிட்ட வந்தா. கோபால் சந்திரிகாவோட 3 வயசுல பெரியவன். சந்திரிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கிறவன். என்னாச்சு சந்திரிகா, எதுக்காக இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் எதுக்கு அப்படின்னு என் விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே காஞ்சி போயிருக்கிற என்னோட வயலு சரியாயிடுமா? எல்லாம் என்னோட தலை எழுத்து. சரி, முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க, போய் உங்க வேலைய பாருங்க. அப்படி இல்ல சந்திரிகா, உன்னோட கஷ்டம் என்னன்னு என்கிட்ட சொன்னா நானும் உனக்கு உதவி பண்ணுவேன்ல. என் கஷ்டம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட என்னோட ஃப்ரெண்டுங்களான ரேணுகா, கவிதா அவங்களே எனக்கு உதவி பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்க யாரு? நீங்க எப்படி எனக்கு உதவி பண்ணுவீங்க? அதெல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியாது. முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க. உன் ஃப்ரெண்டுங்களான கவிதா, ரேணுகா எதுக்காக நீ கூப்பிட்ட உடனே வரல அப்படின்னு நீ எதுக்குன்னு யோசிச்சியா சந்திரிகா? ஆ, எனக்கு தெரியும். என் கூட அவங்க வேலைக்கு வந்தா அவங்களுக்கு நான் சம்பளத்தை கொடுக்க முடியாது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என் கூட ஃப்ரீயா வேலை செய்யணும்னு அவங்க 2 பேரும் வரல. நீங்க முதல்ல போய் உங்க வேலையை பாருங்க, எனக்கு எல்லாமே தெரியும். அது இல்ல சந்திரிகா, நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்த பத்தி சொல்லலான்னு எப்ப வந்தாலும் கிளம்பிப்போ கிளம்பிப்போன்னு என்ன துரத்திக்கிட்டே இருக்க. நான் எப்பதான் அந்த விஷயத்த சொல்றது?
அந்த விஷயம் என்னன்னு எனக்கும் தெரியும். நீங்க என்ன கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபால் கவலைப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவளோட வயல்ல கஷ்டப்பட்டு ஒண்டியாவே நிலத்தை உழுந்துகிட்டு இருந்தா. இப்படி சந்திரிகா யாரோட உதவி இல்லாம ஒண்டியா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரு வயல் பக்கத்துல இருக்கிற மரத்துக்கிட்ட வந்து நின்னுச்சு. உடனே சந்திரிகா திரும்பி பார்த்தா. அவளோட தங்கச்சியான ஹரிதா கார்ல இருந்து இறங்கி கீழே வந்தா. சந்திரிகா அவளை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி அவ வேலைய அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. அக்கா, நான் உங்ககிட்ட திரும்பி வந்துட்டேன்க்கா. ஓஹோ, யார் இது? ரிச் ஹரிதாவா? அக்கா, நான் ரிச் ஹரிதா இல்லக்கா, நான் உன்னோட தங்கச்சி. அக்கா வாக்கா, வீட்டுக்கு போலாம். உங்ககிட்ட ரொம்ப பேசணும்க்கா. எனக்கு தங்கச்சி அப்படின்னு யாருமே இல்ல. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. முதல்ல இந்த இடத்த விட்டு இங்கிருந்து கிளம்பி போங்க பாக்கலாம். அக்கா, நான் பேசுனது தப்புதான்க்கா, என்ன மன்னிச்சிடுக்கா. வாக்கா, உடனடியா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லா விஷயத்தையும் உக்காந்து பேசிக்கலாம்க்கா. இப்படி எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் சந்திரிகா வராம வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து ஹரிதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அக்கா, இப்ப வீட்டுக்கு வரலனாலும் இருட்டுனதுக்கு அப்புறம் வருவல, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லி ஹரிதா காருகிட்ட வந்தா. சந்திரிகா உடனே தங்கச்சிய திரும்பி பார்த்தா. தங்கச்சி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி இருட்டானதுக்கு அப்புறம் சாயங்காலமா சந்திரிகா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. ஹரிதா அக்கா வராங்கட்டி அக்காக்கு விதவிதமா சமைச்சு வச்சிருந்தா. சந்திரிகா அத பார்த்தா. அக்கா வந்துட்டியா அக்கா? உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நானும் வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடல, வாக்கா சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா மனசு கரைஞ்சு போச்சு. உடனே கை காலை கழுவிட்டு வந்து தன்னோட தங்கச்சிக்கே பாசமா சாப்பாட ஊட்டி விட்டா. ஹரிதா கண்ணீரை விட்டுக்கிட்டு, அக்கா என்ன மன்னிச்சிடுக்கா, அதிகமா காசு சம்பாதிக்கிறேன்ற திமிர்ல அன்னைக்கு உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன். ஸ்டாம்ப் பேப்பரை உங்ககிட்ட கொடுத்து அதுல சைன் போட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்க கூடாது. இல்ல தங்கச்சி, நான் படிக்கலனாலும் கஷ்டப்பட்டு உன்னதானே படிக்க வச்சேன். நைட்டு பகலுன்னு உனக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்குதான் தங்கச்சி இன்னைக்கு நீ இந்த லெவல்ல இருக்க. அக்கா, உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. இதுக்கப்புறம் நீங்க வீட்ல இருங்க, நான் போய் வயல்ல வேலை செஞ்சுட்டு வரேன். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டு கட்டில மேல படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில சந்திரிகா வயல்ல நின்னுகிட்டு இருக்கும்போது ஹரிதா வயல உழுந்துகிட்டு இருந்தா. அன்னையிலிருந்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களோட வயல்ல விளைச்சல போட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ஹரிதா கல்யாணம் ஆகாதையே பிரெக்னென்ட் ஆயிட்டா. அதனால ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே பார்க்ல உக்காந்துருந்தா. அந்த இடத்துக்கு சுஜினா வந்தா. அழுந்துகிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து ஷாக் ஆகி, ஹரிதா என்னடி ஆச்சு? எதுக்காக வேகம் வர சொன்ன? எதுக்காக அழுவுற? என்னடி நடந்துச்சு? எதுக்காகடி அழுவுற சொல்லுடி. அப்போ ஹரிதா கோமா, ஏய் சத்தம் போட்டு பேசாதடி, மெதுவா பேசுடி. அப்போ சஜினா ஹரிதாவோட பக்கத்துல உக்காந்தா. ஹரிதா அழுந்துகிட்டே இருந்தா. சத்தம் போட்டு அழுந்தா ஜனங்க எல்லாம் அங்க வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள அழுந்துகிட்டு இருந்தா. இப்படி அழுந்துகிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து, இப்படி நீ உள்ளுக்குள்ளேயே அழுந்துகிட்டு இருந்தா என்ன பிரச்சனைன்னு எனக்கு எப்படி தெரியும்? சுஜினா, நான் பிரெக்னென்ட் ரீ. அந்த வார்த்தையை கேட்டு சுஜினா வாட் அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள பார்த்தாங்க. அப்படி சொன்ன உடனே ஹரிதா கொஞ்சம் கோவப்பட்டு சுஜினா கிட்ட, என்னடி எதுக்காகடி இவ்வளவு சத்தம் போட்டு கேக்குற? எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க, கொஞ்சம் மெதுவா பேசுறியா? பின்ன நீ இந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது என்னால ஷாக் ஆகாம இருக்க முடியுமா? சரி, அப்ப நான் ஒரு வேலை செய்றியா? பஸ் ஸ்டாண்ட்ல, இந்த பார்க்ல, ரோட்ல, டிராஃபிக்ல ஒரு மைக் எடுத்து நான் பிரெக்னென்ட்னு அனௌன்ஸ் பண்ணு, சரியா? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்ல இந்த விஷயம். என்னடி சொல்ற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்ற? Stupid thought. Haritha அந்த வார்த்தையை கேட்டு, ஐயோ உன்னை வர சொல்லாமையே இருந்திருக்கலாம். சரி சரி, சாரி சாரி, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு. அது தெரிஞ்சிருந்தா நான் எதுக்காகடி உன்னை வர சொல்ல போறேன், நானே செஞ்சிருப்பேனே. அதுக்கு தானே ஹரிதா உன் காலை பார்த்த உடனே ஓடோடி வந்தேன். ஆனா இந்த மாதிரி விஷயத்துலலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லடி. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பிரெக்னென்ட் ஆயிட்டா அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு எனக்கு தெரியாதுடி. அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா அழுந்துகிட்டே, முதல்ல நீ இங்கிருந்து போடி, என் பிரச்சனை என்னன்னு நானே பார்த்துக்கிட்டு எப்படி சரி பண்றதுன்னு பண்ணிக்கிறேன் போ. அது இல்ல ஹரிதா, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி போடி வீட்டுக்கு. சரி, இத்தனைக்கும் இந்த வேலையை செஞ்சது யாரு? மாமா. உடனே சுஜினா அந்த வார்த்தையை கேட்டு ஷாக் ஆகி, வாட், உன்னோட மாமாவா? என்னடி சொல்ற? உடனே ஹரிதா, ஏண்டி எது சொன்னாலும் ஷாக் ஆகி கத்துற? வாய இவ்ளோ பெருசா திறக்கிறியே, உனக்கு சைலண்டா கேட்டுக்க முடியாதா என்ன? இவ எனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு கூப்பிட்டா இவ என்ன என் மரியாதை போற மாதிரி இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருக்கா? என்னடி ஹரிதா ஷாக் மேல ஷாக்க கொடுத்துக்கிட்டு இருக்க? மாமா எப்படி உன்னை பிரெக்னென்ட் ஆக்குனாரு? அதுக்கு அங்க அக்கா இல்லையாடி? என்னோட பேட் லக், மாமா அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன், அதுக்கு தானே இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. நீ ஆம்பளை பசங்க சென்டிமெண்டா பேசினாவே போய் பக்கத்துல உக்காருவ, ஆனாலும் இது உங்க மாமா. ஆமா, வீட்ல உங்க அக்கா இருக்கும்போது இது எப்படி நடந்தது?
இது எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு டீட்டெயிலா சொல்லணுமா, இல்ல ஃபர்தரா எனக்கு ஏதாவது ஐடியா கொடுக்க போறியா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்? சாரி, முதல்ல உங்க மாமா கிட்ட இத சொல்லலாம், அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பாக்கலாம். என்னடி சொல்ற? ஆமாண்டி, இதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷனே இல்லல்ல, அதுக்குதான் முதல்ல மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு பாக்கலாம், அவரோட ரியாக்ஷன் என்னன்னு பாக்கலாம், வர சொல்றீ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அவங்க மாமா அரவிந்துக்கு கால் பண்ணா. அரவிந்த் மீட்டிங்ல இருந்தாரு. சாஃப்ட்வேர் பொண்ணு காலிங் அப்படின்னு போட்டிருந்தது. காலை கட் பண்ணாரு. காலை கட் பண்றாரு ரீ. அப்படிதான் கட் பண்ணுவாரு, அவரோட அவசரம் எல்லாம் தீந்து போச்சுல. ஆனா நம்ம சும்மா விடலாமா? மறுபடியும் கால் பண்ணு. ஹரிதா மறுபடியும் கால் பண்ணா. மறுபடியும் காலை கட் பண்ணிட்டு அரவிந்த் மீட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் போட்டான். முதல்ல நீ கால் பண்ண உடனே உங்க மாமா காலை ரிசீவ் பண்ணுவாரு. இப்போ நீ கால் பண்ண உடனே அவரு கட் பண்றாரு அப்படின்னா ரெண்டு தடவை கால் பண்ணாலும் கட் பண்றாரு. இந்த விஷயம் மட்டும் உங்க அக்கா சந்திரிகாவுக்கு தெரிஞ்சு அக்கா ஏதாவது பண்ணிக்கிட்டா நீ என்னடி பண்ணுவ? இல்ல சுஜினா, அப்படியெல்லாம் பேசாத. அக்காவுக்கு எதனா ஆனா என்னால தாங்க முடியாது. அக்கா நல்லா இருக்கணும். மாமா கேட்ட வரதட்சணை கொடுத்து அப்பா கல்யாணம் பண்ணாரு. ஆனா அவளோட துரதிருஷ்டம், அவ பிரெக்னெண்டா ஆகவே இல்ல. இப்படி ஹரிதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சந்திரிகா அவ வீட்ல லஞ்ச் பாக்ஸ ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா சந்திரிகா, உன் புருஷனுக்கு லஞ்ச் பாக்ஸ ரெடி பண்றியாமா? ஆமா மாமா, உங்களுக்கும் என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு கொடுத்துட்டு போறேன். ஐயோ இல்லம்மா, முதல்ல அவன் பசியில இருப்பான், அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாமா, பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா கூட கார் எடுத்துக்கிட்டு ஆபீஸுக்கு போனா. வீட்டுக்கு குலவிளக்கு மருமக அப்படின்னு சொல்லுவாங்க. என் மருமகளை பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா அந்த கடவுள் அவ தலையில ஒரு தாய் அவர பாக்கியத்தை எழுதல போல. அதுக்குதான் என்னவோ இந்த மாமாவுக்கு அவ மகளா இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ராகவையா சாப்பிட்டாரு. சந்திரிகா ஆபீஸ்ல இருக்கிற அரவிந்துக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா. அரவிந்த் கூட சாப்பிட்டான். சந்திரிகா, நீ நாளுக்கு நாள் உன்னோட சமையல ரொம்ப தடபுடலா செஞ்சுக்கிட்டு இருக்க. எப்படி இவ்வளவு நல்லா ருசியா சமைக்கிற? சரி சரி, நான் சாப்பிட்டாச்சு, போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் ஹேண்ட் வாஷ் பண்ண போனப்போ, நீ கால் பண்ணா உன் மாமா காலை கட் பண்றாரு இல்லடி, நீ I am pregnant அப்படின்னு ஒரு மெசேஜ் போடு, அந்த மெசேஜை பார்த்து உன் மாமா எப்படி ஓடி வராரு பாரு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா மெசேஜ் போட்டா. ஆபீஸ்ல அவனோட டேபிள் மேல இருக்கிற போனுக்கு மெசேஜ் வந்தப்போ சந்திரிகா அங்கே நின்னு இருந்தா. மெசேஜ் வந்த உடனே சாஃப்ட்வேர் பொண்ணு I am pregnant அப்படின்னு போட்டது பார்த்து சந்திரிகாவுக்கு ஒண்ணுமே புரியல. அட, யார் இந்த சாஃப்ட்வேர் பொண்ணு? அவ பிரெக்னெண்டா இருந்தா என் புருஷனுக்கு என்ன அப்படின்னு அந்த போனை எடுத்து ஓபன் பண்ணி அந்த மெசேஜ அவ பார்த்தா.
போனை எடுத்து நம்பரை பார்த்த உடனே அந்த நம்பர் தங்கச்சியான ஹரிதாவோட நம்பர். அந்த நம்பரை பார்த்து ஷாக் ஆனா. உடனே சந்திரிகா கால் பண்ணா. ஹரிதா அரவிந்த் தான் கால் பண்றான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரு என்னன்னு விசாரிக்காம ஹரிதா கூட போன் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. மாமா, நான் ஹரிதா பேசுறேன். நான் இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன். இந்த விஷயம் மட்டும் அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன ஆவுறது அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு அந்த வார்த்தையை கேட்டு அவளோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது. அவ கண்ணீர் விட்டுக்கிட்டு, மாமா நான் பிரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. இந்த விஷயம் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியல, சொல்லாதீங்க. சந்திரிகா அழுந்துகிட்டே இருந்தா. உடனே அரவிந்த் கை கழுவிட்டு வர்றத பார்த்த உடனே சந்திரிகா அரவிந்த் கிட்ட பேசாம போன் அங்க வச்சுட்டு கிளம்பிட்டா. அரவிந்த் சந்திரிகா சந்திரிகா அப்படின்னு எவ்வளவு கூப்பிட்டாலும் சந்திரிகா திரும்பி பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹரிதாவுக்கு அவளோட மாமா சந்திரிகா சந்திரிகா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லா கேட்டுக்கிட்டு இருந்தது. உடனே அவ, ஏய் அக்கா ஆபீஸ்க்கு வந்திருக்காடி. அப்படியா, இவ்வளவு நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அக்காவுக்கு கேட்டிருக்கணும்டி. எனக்கு கூட அதான் சந்தேகமா இருக்கு, இப்ப என்னடி பண்றது? மாமாவுக்கு ஃபோன் பண்றேன், மாமா ஃபோன் எடுத்ததா அக்கா எடுத்ததான்னு உடனே தெரிஞ்சிடும், சீக்கிரமா ஃபோன் பண்றீ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா ஃபோன் பண்ணா. ஹரிதா, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசினது உங்க அக்கா தான். நம்ம லவ் மேட்டர் அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் இப்ப அக்கா கிட்ட சொன்னது நம்ம லவ் மேட்டர் இல்ல, நான் பிரெக்னென்ட் அப்படின்னு சொன்ன உடனே அரவிந்த் ஷாக் ஆனா. என்ன பேசுற ஹரிதா, இதுக்கு முன்னாடி உங்க அக்கா கிட்ட நீ இந்த விஷயத்தை தான் சொன்னியா? இல்ல மாமா, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க ஃபோன் எடுக்கலைன்னு I am பிரெக்னென்ட்னு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். அப்போ உங்க போன்ல இருந்து ஃபோன் வந்துச்சு, நான் நீங்கன்னு நினைச்சு பேசிட்டேன். சரி ஹரிதா, நீ எங்க இருந்தாலும் சீக்கிரமா வீட்டுக்கு வா, நான் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். மாமா, வீட்டுக்கு நான் வரமாட்டேன். அக்கா மூஞ்சிய நான் எப்படி மாமா பாக்குவேன்? ஹரிதா, அதெல்லாம் நீ சொல்லாத, என்ன இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். உடனடியா நீ வீட்டுக்கு வா. மாமா சொன்ன மாதிரி நீ வீட்டுக்கே போடி, என்ன விஷயம் நடந்தாலும் மாமா பாத்துக்குவாரு, நீ கவலைப்படாத. அப்படி சொன்ன உடனே ஹரிதா சுஜினா பார்க்ல இருந்து வீட்டுக்கு கிளம்புனாங்க. வீட்டுல சந்திரிகா அரவிந்த் ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருந்தாங்க. சந்திரிகாவோட மாமா சோஃபால உக்காந்துட்டு இருந்தாரு. அரவிந்தா, அப்பா, ನಿನ್ ಹೆಂಡ್ತಿ ಚಂದ್ರಿಕಾ ಹೇಳೋದು ನಿಜಾನಾ? ஆமாம்பா, அவ சொல்றது உண்மைதான். உங்களுக்கு ஒரு பேர குழந்தை வேணும் தானே? என்ன அப்பான்னு உங்களை தாத்தானும் கூப்பிடுறதுக்கு ஒரு பேர குழந்தை வேணும்ல. இந்த வீட்டுல கலாட்டா பண்ண ஒரு குழந்தை வேணும். அந்த அதிர்ஷ்டம் என் பொண்டாட்டிக்கு இல்ல, அந்த அதிர்ஷ்டம் என் பொண்டாட்டிக்கு இல்லைன்னு நான் உள்ளுக்குள்ள எவ்வளோ தடவை கவலைப்பட்டிருப்பேன். அது யாருக்காவது தெரியுமா அப்பா? அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா உடனே அரவிந்த் மூஞ்ச பார்த்தா.
அக்கா, மாமாவை கோவமா பாக்காத, அவர் மேல தப்பு இல்ல. சி, அக்கா நீ என்ன கூப்பிடாதடி. என்ன நீ அக்கான்னு நினைச்சிருந்தா என் வாழ்க்கைக்கே நீ துரோகத்தை நினைச்சிருப்பியாடி? சந்திரிகா, ஒரு தடவை தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. என்ன நடந்தாலும் நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு மட்டும் போகாத. உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. உனக்கு குழந்தை ஆவாதுங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீ எவ்வளவு கவலைப்படுவேன்னு உங்ககிட்ட சொல்லல. அதுக்குன்னு என் தங்கச்சி எனக்கு சக்காலத்தியா கூட்டிட்டு வருவீங்களா? அக்கா, மாமா மேல தப்பு இல்லக்கா, நான் சொல்றத கேளு. போதும், நிறுத்துடி. எல்லாம் ஏன் தப்புன்னு சொல்ல போற, அப்படிதானே? நீ கோவப்படாத. எதுக்காக நான் இப்படி பண்ணேன்னு என் இடத்துல இருந்து நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு சந்திரிகா. அப்பதான் உனக்கு என் நிலைமை புரியும். நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அரவிந்த் சொன்ன உடனே சந்திரிகா யோசிக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் சந்திரிகா யோசிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி ஹரிதாவுக்கும் அரவிந்துக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சா. அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரே வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.